வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்று நாம் eczema வை நிர்வகிக்க எந்தெந்த உணவுகள் அல்லது பழங்களை உங்கள் உணவில் சேர்க்கலாம் என்பதை பற்றி பேசப் போகிறோம். eczema அல்லது அடோபிக் டெர்மடைட்டிஸ் என்பது ஒரு நீண்டகால தோல் நிலை. இதில் தோல் உலர்ந்து அரிப்பு ஏற்பட்டு வீக்கம் காணப்படும். உணவு பழக்கங்கள் eczema வுக்கு மிகுந்த தாக்கம் ஏற்படுத்தும். ஆனால் இது ஒவ்வொரு நோயாளிக்கும் ஒவ்வொரு உணவுப் பொருளின் தாக்கம் வேறுபடும். இங்கே சில பொதுவான உணவு வழிகாட்டுதல்கள் உள்ளன. அவை eczema நோயாளிகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கலாம். முதலில் eczema வுக்கு நல்ல உணவு பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். அதில் எதிர்வலி, ஆன்டி இன்ஃபிளமடரி உணவுகளை சேர்க்க வேண்டும். பழங்களில் பப்பாளி, ஆப்பிள், ப்ளூபெரி, மாதுளை, நாஷ்பதி ஆகியவற்றை சேர்க்கலாம். காய்கறிகளில் கீரை, காரட், சுரைக்காய், பீர்க்கங்காய் போன்ற காய்கறிகளை சேர்க்கவும். உணவில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களை சேர்க்கவும். அதில் ஆளி விதைகள், வால்நட்ஸ், சியா விதைகள் அடங்கும். தினசரி உணவில் மஞ்சளையும் பயன்படுத்துங்கள். புரோபயாடிக் உணவுகளில் தயிரை பரிந்துரைக்கலாம். அப்புறம் வைட்டமின் டி எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். நீங்கள் உங்க வைட்டமின் டி தேவையை வெயிலில் நின்றும் அல்லது சப்ளிமெண்ட் எடுத்தும் பூர்த்தி செய்யலாம். கவனத்தில் கொள்ளுங்கள், வெயில் காலையில் இருக்க வேண்டும். 10 முதல் 15 நிமிடங்கள் போதுமானது. பிறகு அதிகமாக தண்ணீர் குடிக்கவும். உங்கள் உடலும் தோலும் ஈரப்பதமாகவும் நன்கு பராமரிக்கப்படுவதற்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம எந்த உணவுகளை தவிர்க்கலாம் என்று பேசலாம். ஒவ்வொரு நோயாளிக்கும் அவரவர் தனிப்பட்ட தூண்டுதல்கள் வேறுபடுகின்றன. ஒவ்வொரு eczema நோயாளியும் தங்களுடைய தூண்டுதலை அறிந்திருக்க வேண்டும் மற்றும் அதை தவிர்க்க வேண்டும். சில நோயாளிகளில் பால் பொருட்கள் காரணமாக நிலை மோசமாகும். எனவே அவர்கள் பால் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. திண்டு, பால், பனீர் எடுத்துக்கொள்ள வேண்டாம். செயற்கை பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுகளை eczema நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். சர்க்கரை, அதிக இனிப்பு உடலில் அழற்சி அதிகரிக்கச் செய்யும். அது உங்கள் eczema அறிகுறிகளையும் அதிகரிக்கச் செய்யும். எனவே தவிர்க்கவும். அடுத்து நாம் நட்டுகள் பற்றி பேசலாம். பாதாம், அக்ரோட், பீனட் சிலருக்கு அலர்ஜி ஏற்படுத்தலாம். எனவே உங்கள் அலர்ஜி அல்லது தூண்டுதல்களை கண்டறிந்து அவற்றை தவிர்க்கவும். நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது eczema போன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் தினசரி அட்டவணையிலும் உணவு முறையிலும் இந்த மாதிரி டயட் திட்டத்தை சேர்க்கவும் அல்லது மாற்றவும். நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் அல்லது அறிகுறிகள் கட்டுப்படுத்தக்கூடியதாக மாறும். உணவு முறையில் மாற்றம் அறிகுறிகளை கட்டுப்படுத்த உதவும். eczema வை கட்டுப்படுத்த முடியும், ஆனால் முழுமையாக குணப்படுத்த முடியாது. முழுமையாக குணப்படுத்த தனிப்பட்ட சிகிச்சை திட்டம் அவசியம். நீங்களும் உங்கள் eczema போன்ற நோயிலிருந்து விடுபட விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.